வணக்கம். இன்றைய செய்திகள். பணி நிரந்தரம் கோரி தமிழ்நாடு பல்நோக்கு மருத்துவ பணியாளர்கள் இரண்டாம் நாளாக நேற்றும் சாலையோரம் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை டி எம் எஸ் வளாகத்தில் தமிழ்நாடு பல்நோக்கு மருத்துவ பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நேற்று முன்தினம் போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவ பணியாளர்களை போலீசார் கைது செய்து மாலை விடுவித்தனர். நேற்று இரண்டாம் நாளாக சேப்பாக்கம் வாலாஜா சாலையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் சாலையோரம் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்தனர். இதனிடையே அமைச்சரிடம் பேச்சு நடத்த சங்க நிர்வாகிகள் அழைக்கப்பட்டனர். அவர்களும் ஆர்வமுடன் தலைமை செயலகம் சென்றனர். ஆனால் அமைச்சர் இல்லை என கூறி உதவியாளரிடம் பேசும்படி போலீசார் கூறியதால் அதிருப்தி அடைந்த பணியாளர்கள் பேச்சு நடத்தாமல் திரும்பியுள்ளனர். அமைச்சர் பேசி தீர்வு காணும் வரை போராட்டம் தொடரும் என்றும் மருத்துவ பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் மாநகராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் பஞ்சாயத்துகளில் திடக்கழிவு மேலாண்மை வசதிகள் உள்ளதா என்பது குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்யும்படி தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் குப்பை கொட்டுவதற்கு தடை விதிக்க கோரி அந்த பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா, நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது திடக்கழிவு மேலாண்மை சட்டப்படி குப்பையை கையாள தகுந்த வசதிகளை அமைக்க வேண்டும். இந்த வசதிகளை ஏற்படுத்தாததால் திறந்த வெளிகளில் மலை போல் குப்பை கொட்டப்பட்டு உள்ளது. இது சுற்றுச்சூழலுக்கும் மக்கள் ஆரோக்கியத்திற்கும் அபாயகரமானது. எனவே மாநகராட்சி, நகராட்சி, பஞ்சாயத்துகளில் திடக்கழிவு மேலாண்மை வசதிகள் அமைக்கப்பட்டு உள்ளனவா என்பது குறித்து தமிழக நகராட்சி நிர்வாகம் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். திடக்கழிவு மேலாண்மை வசதிகள் ஏற்படுத்தப்படாத மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பஞ்சாயத்துகளின் பட்டியலையும் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர். பொதுமக்களை டிஜிட்டல் கைது செய்திருப்பதாக மிரட்டி சைபர் குற்றவாளிகள் மோசடி செய்த முப்பத்து எட்டு புள்ளி ஒன்பது ஏழு கோடி ரூபாய் பல வங்கிகளில் முடக்கி வைக்கப்பட்டுள்ளது என்று மாநில சைபர் குற்றப்பிரிவு தலைமை டிஜிபி சந்தீப் மிட்டல் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு ஆன்லைன் வாயிலாக பண மோசடி உள்ளிட்ட சைபர் குற்றங்களில் ஈடுபட்ட ஆயிரத்து இருநூற்று அறுபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் முன்னூற்று இருபது பேர் வெளிமாநிலங்களைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் தங்களை சிபிஐ உள்ளிட்ட சட்ட அமலாக்க அதிகாரிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் என கூறி ஆன்லைன் வாயிலாக டிஜிட்டல் கைது செய்திருப்பதாக பொதுமக்களை மிரட்டி பணம் பறிக்கும் செயலில் ஈடுபட்டு வந்தனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் டிஜிட்டல் கைது பண மோசடி நூற்று இருபத்தி நான்கு கோடி ரூபாயாக இருந்தது.
டிஜிட்டல் கைது என மிரட்டி சைபர் குற்றவாளிகள் மோசடி செய்த வழக்குகளில் அவர்களின் கைகளுக்கு பணம் செல்வதற்கு முன் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது ஏழு கோடி ரூபாயை பல வங்கிகளில் முடக்கி வைத்துள்ளோம். வங்கிகளுடன் ஒருங்கிணைப்பு, தொடர்ச்சியான விசாரணை, விரைவான சட்ட நடவடிக்கை வாயிலாக சைபர் குற்றவாளிகள் மோசடி செய்த தொகையில் ஒன்பது புள்ளி இரண்டு ஒன்று கோடி ரூபாயை மீட்டுள்ளோம் என்றும் சந்தீப் மிட்டல் கூறியுள்ளார். இந்து சமய அறநிலையத்துறை சொத்துக்களுக்கான குத்தகை கட்டணங்களை சந்தை மதிப்பு அடிப்படையில் நிர்ணயிக்க அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான அரசாணையில் அறநிலையத்துறை சொத்துக்களை குத்தகை விடுவதற்கான கட்டணங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டில் நிர்ணயிக்கப்பட்டன. இது தற்போதைய சூழலுக்கு உகந்ததாக இல்லை என்று கூறப்படுகிறது. தொழில் முதலீடுகள் வெளிமாநிலங்களுக்கு செல்வது ஏன் என்பது தொடர்பாக சட்டசபையில் காரசார விவாதம் நடைபெற்றது. முதலமைச்சர் stalin மற்றும் அமைச்சருடன் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணியும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சட்டசபையில் நடந்த விவாதத்தின் போது அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி கூறும்போது, தமிழகத்திற்கு பனிரெண்டு லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகள் வந்துள்ளதாக ஆளுநர் உரையில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் பாக்ஸ்கான் தொழிற்சாலை கர்நாடகாவிற்கும் கூகுள் ஆர் எல் இசட் நிறுவனங்கள் ஆந்திராவிற்கும் சென்றுவிட்டன. இந்தியாவுக்கு நூறு ரூபாய் வெளிநாட்டு முதலீடு வந்தால் அதில் இருபத்தைந்து ரூபாய் ஆந்திராவிற்கு செல்கிறது. தமிழகம் வளர்ச்சி அடைந்துள்ளதாக திமுக அரசு கூறுகிறது. ஆனாலும் எஸ்டிஜி எனப்படும் நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறியீடுகள் தமிழகத்தில் பின்தங்கியுள்ளது என்றும் முன்னாள் அமைச்சர் தங்கமணி கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.